Director cum actor Sundar C அவர்கள் ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபர். இவருக்குன்னு இவருடைய டைரக்டிங் அந்த ஸ்கில்லுக்குன்னு நிறைய ஃபேன் பேஸ் இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் அவர் சொல்கிற ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு டாப்பிக்காக பேசப்பட்டாலும் உண்மைதானே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அவர் சொன்னது என்னென்னா, என் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதாவது, எத்தனை படங்கள் பண்ணதுக்கு அப்புறமும் என் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிற ரெண்டு விஷயம், ஒன்று, இன்னமும் நான் kushboo புருஷன்தான். இன்னமும் கிராமப்புறங்களில் சின்ன ஒரு பக்கம் எல்லாம் போனோன்னா லேடிஸ்ங்க எல்லாருமே என்னை வந்து kushboo புருஷன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏய், நான் sundar c, அந்த படம் பண்ணியிருக்கேன், இந்த படம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. kushboo புருஷன் நீங்கள் அப்படின்ற அந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜினி சாரை வச்சு நான் வந்து டைரக்ட் பண்ணதால் அருணாச்சலம் பட டைரக்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் sundar c அப்படின்னு ரெகக்னைசேஷன் அப்படின்றது வந்து கம்மி தான். ஒன்று kushboo புருஷன், இன்னொன்று அருணாச்சலம் டைரக்டர். இந்த ரெண்டு விஷயந்தான் என்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.